வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். குமரி மாவட்டத்தில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக இன்றும் பரவலாக பலத்த மழை பெய்தது. இதனால் பெருஞ்சாணி அணை நீர்மட்டம் எழுபது அடி எட்டும் நிலையில் உள்ளது. இம்மாவட்டத்தில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இரவு பல்வேறு பகுதிகளிலும் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. நாகர்கோயில் மற்றும் அடைமடை பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்த நிலையில் அங்கு அதிகபட்சமாக முப்பத்தோரு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் தக்கலை, ஆனைக்கிடங்கு, முள்ளங்கினாவிளை பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இந்நிலையில் மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக வியாழக்கிழமை இன்றும் பரவலாக பலத்த மழை பெய்தது. நாகர்கோயிலில் காலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்த நிலையில் மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி சாலை, கோட்டாறு சாலை, செம்மாங்குடி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. வாகனங்களில் சென்றோரும் மிகவும் அவதிக்குள்ளாயினர். அதேபோன்று பள்ளி கல்லூரி மாணவர்களும் மிகவும் சிரமப்பட்டு சென்றனர். நாகர்கோயில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று மலையோரத்திலும் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை பெய்து வருவதால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நாற்பத்தெட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி மூன்று அடியாக உயர்ந்துள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு நானூற்றி அறுபத்தி நான்கு கன அடியாகவும் நீர் திறப்பு அறுநூற்றி முப்பத்தேழு கன அடியாகவும் இருந்தது. அதேபோன்று எழுபத்தேழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை நீர்மட்டம் எழுபது அடி எட்டும் நிலையில் உள்ளது. வியாழக்கிழமை காலை நிலவரப்படி நீர்மட்டம் அறுபத்தொன்பது புள்ளி முப்பத்தைந்து அடியாக இருந்தது. ஏற்கனவே பெய்த கோடை மழையால் மாவட்டத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குளங்கள் நிரம்பியுள்ளதாலும் தற்போது தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.